பாஜகவின் அச்சுறுத்தலுக்கு ஒருபோதும் பயப்பட மாட்டோம் என முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நடைபெற்ற போராட்டத்தை தொடர்ந்து அவைக்குள் நுழைய முயன்ற காங்கிரஸ் எம்பிக்களை பாஜக எம்பிக்கள் தடுத்து நிறுத்தினர். அப்போது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதனிடையே பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் கீழே விழுந்து அடிபட்டதாக கூறி பாஜகவினர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொய் வழக்கு போட்ட மத்திய பாஜக அரசை கண்டித்து சென்னை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் சென்னை போரூர் ரவுண்டானா அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu தலைமையிலும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் தளபதி பாஸ்கர் ஏற்பாட்டிலும் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் டி செல்வம், அருள் பெத்தையா, மாவட்ட தலைவர் MS திரவியம், மாமன்ற உறுப்பினர் திலகர், முன்னாள் மாவட்ட தலைவர் பாலமுருகன், தென்சென்னை மேற்கு மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் டி ஐயம்பெருமாள், மண்டல கிராம கமிட்டி பொறுப்பாளர் நெடுஞ்செழியன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஜோதி பொன்னம்பலம் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியவாறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அமித்ஷாவின் புகைப்படத்தை கிழித்து எறிந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். மோடி அரசின் அடக்குமுறையை, மோடி அரசின் அடக்குமுறையை கண்டித்து நடக்கும் ஆர்ப்பாட்டம். ஒன்றிய பாசிச அரசின் செயலை கண்டித்து காங்கிரஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
இந்த நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவராக இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிற அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய தன்னலமற்ற சேவையால் இந்த நாட்டில் ஜனநாயகத்தை வலுப்படுத்தவும் கட்டமைக்கவும் அதை பாதுகாக்குமான ஒரு மாபெரும் தியாக போரை நடத்தி கொண்டிருக்கிறோம். நேற்று நாடாளுமன்றத்தில் இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய பிரதமர் உள்ளே செல்ல முடியாமல் தடுக்கப்படுகிறார் என்ற கோரமான செய்தியை பார்த்து வருத்தப்படுகிறோம். இந்திய ஜனநாயகத்தில் பிரதமருக்கு அடுத்தபடியாக இருப்பவர் எதிர்க்கட்சி தலைவர். எதிர்க்கட்சி தலைவரே பாராளுமன்றத்துக்கு உள்ளே செல்ல முடியவில்லை என்றால் யார் செல்வது? நாடாளுமன்றம் அங்கே குண்டருடைய மன்றமாக மாறிவிட்ட கொடுமையை பார்க்கிறோம். பிஜேபி காரர்கள் அங்கே தலைவர் ராகுல் காந்தியை ஒரு பக்கம் நாடாளுமன்றத்திலே அனுமதிக்க மறுக்கிறார்கள், தடுக்கிறார்கள், தள்ளுகிறார்கள். அதே போல 85 வயது காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எதிர்க்கட்சி தலைவர், அவரும் நாடாளுமன்ற மேலவையிலே எதிர்க்கட்சி தலைவர், அவரும் பிரதமருக்கு அடுத்த நிலையில் இருக்கிற உன்னதமான பொறுப்பில் இருப்பவர். அவருடைய வயது, அனுபவம், அவருடைய நிலையை கண்டு பார்க்காமல் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிஜேபி உறுப்பினர்கள் அவரை தள்ளி காயப்படுத்தியிருக்கிற கொடுமை இந்தியாவிலே முதன்முறையாக நடந்திருக்கிற கொடுமை என்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் மத்திய அமைச்சர் கே.வி. தங்கபாலு, அண்ணல் ambedkar குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் amit shah பேசியதை மறைப்பதற்கும், இந்தியாவில் நடைபெறும் ஊழல்களை மறைப்பதற்கும், பாஜகவின் தோல்விகளை மறைப்பதற்கும் நாடாளுமன்றத்தில் தவறான நடவடிக்கைகளை பாஜக அரசு மேற்கொண்டு வருவதாக கூறினார். பாஜகவினர் நாடாளுமன்றத்தில் தள்ளுமுள்ளு செய்து இந்திய ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கிவிட்டதாக கூறிய அவர், காங்கிரஸ் கட்சி ஆண்ட காலங்களில் ஜனநாயகத்திற்கு ஒருபோதும் களங்கம் ஏற்பட்டது இல்லை எனவும் தெரிவித்தார்.
மாண்புமிகு அண்ணல் ambedkar அவர்களை பற்றி தவறாக பேசியதை மறைப்பதற்காக ஒன்று, இந்தியாவில் நடக்கும் ஊழல்களை மறைப்பதற்கு இரண்டு. இந்த இரண்டு முக்கியமான காரணங்களும் பிஜேபி தோல்விகளையும் மறைப்பதற்கு நாடாளுமன்றத்தில் இதுபோன்ற தவறான நடவடிக்கைகளை முதல் முதல் அரங்கேற்றிருக்கிறது பாஜக கட்சி. நாடாளுமன்றத்திற்கு உள்ளே யார் செல்ல வேண்டும் என்பது பிரதமருக்கு இணையாக எதிர்க்கட்சி தலைவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட வேண்டும். ராகுல் காந்தி அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர் நாடாளுமன்ற மக்களவையில், அதை போலவே நாடாளுமன்ற மேலவையில் காங்கிரஸ் தலைவர் கார்கே அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவர். இந்த இரண்டு தலைவர்களையும் தடுப்பதன் மூலம், தாக்குவதன் மூலம் திசை திருப்பும் நாடகத்தை இன்றைக்கு பிஜேபி அரசு, பிஜேபி கட்சி நாடாளுமன்றத்திலே அரங்கேற்றிருக்கிறது.